வணக்கம் மக்களே, இன்று ஒரு செய்திங்க. அதாவது நேற்றைக்கு காலையில் ஒரு பதினொன்றரை மணி இருக்குங்க. அந்த நேரத்தில் ஒரு நபர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து ஃபுல்லாக மது அருந்தி விட்டு தன்னுடைய மூன்று வயது குழந்தைய வந்து அந்த காரில் வச்சுக்கிட்டு, வீட்டில் என்ன ப்ராப்ளம்னு தெரியல அவருக்கு. வீட்டில் ப்ராப்ளம்னா வீட்டிலேயே முடிச்சுட்டு அப்படியே அங்கேயே வீட்டிலே இருந்திருக்கணும். அது அவர் அதை கேட்காம என்ன பண்ணியிருக்காருனாக்கா, என்ன பிரச்சனைன்னு தெரியல, கார் எடுத்துகிட்டு நேராக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரைக்கும் அதிவேகமாக போயிருக்காரு மதுரவாயில் அந்த மெயின் ரோட்டில். அப்போ போகும்போது மது போதையில் ரெண்டு பேரை ஏற்றி சாவடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூன்று நபரை வந்து படுகாயம் ஏற்பட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு போலீஸ்காரங்க வந்து ஜஸ்ட்டு மயிரிழைகள் சொல்லுவாங்களே, உயிர் தப்பினார் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அவங்க தப்பிச்சிருக்காங்க. நிறைய பைக்கு, காரு எல்லாம் ஆட்டோ கீட்டோலாம் எல்லாம் த டச் பண்ணிவிட்டு நேராக போயிருக்காரு. அப்புறம் போலீஸ் பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே அவர் காரை விட்டு இறங்கி அப்போவும் ஃபைட் பண்ணுறாரு அவர், அப்படியே போதையில். அப்புறம் அந்த குழந்தைய வந்து தூக்கி வச்சுக்கிட்டாங்க அந்த காவல்துறையை சேர்ந்த ஒருவர். அப்புறம் வந்து அந்த குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போடுறாரு. ஸோ இந்த அளவுக்கு மது வந்து மனுஷனை வந்து எந்த அளவுக்கு ஆக்கிட்டு பாருங்கள். அதாவது இப்போல்லாம் தாட் எப்படின்னா, ஒரு சின்ன பிரச்சனை கூட நேராக மது சாப்பிட்றாங்க. அந்த மதுவில் எவ்வளோ கெமிக்கல் போட்டிருப்பான், எந்த அளவுக்கு போதைப் பொருள்கள் போதையை வர்றதுக்கு என்னென்ன கெமிக்கல்லாம் கலந்துருப்பான்றது இவங்களுக்கு தெரியல. அந்த நேரத்தில் மனசில் ஏற்பட்ட அந்த காழ்ப்புணர்ச்சியை வந்து சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறாக போயிட்டு இன்றைக்கி ஒரு லைஃபே போச்சு பாருங்கள். ஆனால் இது மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. அது மாதிரி என்ன பிரச்சனைனாலும் வீட்டுக்குள்ளேயே முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இது அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஆளுகளை வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும். இவங்களை ஜாமீன்லேயே வெளியே விடக்கூடாது. மற்றபடி அந்த உயிரிழந்தவங்களுக்கு வந்து இப்போ அரசாங்கம் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு நிதி ப பயன் தரணும். ஏன்னா கள்ளச்சாராயம் குடித்தவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க அரசாங்கம். ஸோ இந்த மது அரசாங்க மதுவை குடிச்சிட்டு போய் தான் அவர் போய் விழுந்திருக்கு, ஏற்றிருக்காரு. ஸோ அதில் இருந்து உயிரிழந்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கருணை தொகை கொடுக்கணும்னு சொல்லி முதல்வர் அவர்களே ஒரு கனிவாக கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி நிகழ்வு ஏற்படாமல் இருப்பதற்கு மக் இந்த வாலிபர்களே, உங்கள் லைஃப்பில் என்ன நிறைய பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை நீங்களே சால்வ் பண்ணிக்கங்க. பொதுமக்களுக்கு எதுவும் வில்லங்கம் பண்ணாமல் உங்களுக்குள்ளே சரி பண்ணிக்கங்க. அப்படி டென்ஷன் ஆகுதா நேராக ஒயின் ஷாப்புக்கு போகாதீங்க. கோயிலில் வந்து பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள், எல்லாம் சரியாக போயிடும். வீட்டுக்கு போனால் மறுபடியும் பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு அப்படின்றத தீர்வு காணுங்க. இப்படியே போனால் வாழ்க்கை சரியில்லாத போயிடும். பாருங்க, அவருடைய வாழ்க்கையே போச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரால் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க பாருங்கள். அதனால் இது மாதிரி நிகழா வண்ணம் அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு இந்த மது க்கு வந்து ஏதாச்சும் ஒரு தடை விதிச்சா நல்லாயிருக்கும். மதுவை வந்து மதுவிலக்கு அமல்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மற்றபடி வேறு ஏதாச்சும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த கல் கடை அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துருக்கலாம். இந்த மதுவால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நான் ரோட்டில் நிறைய பார்க்குறேங்க. அரசாங்கம் இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு கண்டா நல்லாயிருக்கும். நன்றி. அடுத்து இதே அரசாங்கம் அமை அமைந்தாலும் சரி, புதிய அரசாங்கம் அமைந்தாலும் சரி, தயவுசெய்து ம மதுவால் மதுவிலேருந்து மக்களை காப்பாற்றுங்க. இப்போ மதுவை சாப்பிட்டுட்டு போனதால் தான் இரண்டு உயிர் போயிருக்கு. ஆகையால் இது வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தை ஏற்படுத்தி நீங்கள் வந்து சேவை செய்யுங்கன்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக சமூக ஆர்வலர்கள் ஒருவரான சி வேலு Makkal Ullam YouTube channel சார்பாக எனது ஒரு சின்ன கருத்து. இதை வந்து அனைவருக்கும் பகிருங்க. பிரச்சனையாக வீட்டுக்குள்ளே முடிச்சுங்க. இந்த மாதிரி பொதுமக்களை உயிரிழப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்துக்குங்க. இது பெரிய ம மோசமான அது கொலை வழக்கு தான் போடணும். அதை போட்டுட்டு இந்த நபருக்கு எப்படியும் ஆயுள் தண்டனை கொடுத்தா தான் அடுத்தவங்க செய்ய மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.